தமிழ் சினிமாவோட பணக்கார நடிகர் யார் அப்படின்னு கேட்டால் டக்குன்னு கண்ணை மூடிட்டு நம்ம ரஜினின்னு சொல்லுவோம், இல்லை விஜய்னு சொல்லுவோம். பட் இவங்கெல்லாம் கிடையாது. சர்ப்ரைசிங்காக வேற ஒருத்தர், அவருடைய சொத்து மதிப்பு இவ்வளோ அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் இந்த நடிகை வாங்கின சம்பளத்தை வச்சு இப்போ இந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்கின நடிகையாக இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களால் ஏற்றுக்க முடியுமா? இன்னொரு பக்கம் sivakarthikeyan ஐ வச்சு ஒரே ஒரு திரைப்படம் டைரக்ட் பண்ண அந்த இயக்குனர் B M W காரே வாங்கிட்டாருப்பா அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இப்படி அடுத்தடுத்து மூன்று சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்காக இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். So welcome to our channel cine samugam. Tamil சினிமாவில் அந்த பணக்கார நடிகரோட சொத்து மதிப்பு மட்டுமே ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பணக்கார நடிகர் ரஜினிகாந்தோ, தளபதி விஜயோ, அஜித்தோ, தனுஷோ, சூர்யாவோ யாருமே இல்லை. வேற யார் தான்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உலகநாயகன் kamal haasan அவரை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். எஸ், தமிழ் சினிமாவினுடைய பணக்கார நடிகராக அவர் தான் இருந்துட்டு இருக்காரு. ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் அவருடைய சொத்து மதிப்பு அறியப்படுது. இந்த பக்கம் ரஜினிகாந்த் அவருடைய சொத்து மதிப்பு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னும், விஜய் அவருடைய சொத்து மதிப்பு நானூற்றி பத்து கோடி ரூபாய் அப்படின்னும் அடுத்தடுத்த நடிகர்கள் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படிப்பா தமிழ் சினிமாவுடைய அதிக சம்பளம் வாங்குற நடிகர்கள்ல எப்போதுமே வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான் உச்சத்தில் இருக்காரு. இப்போ தளபதி விஜய் இருந்துட்டு இருக்காரு. இவங்களெல்லாம் தாண்டி எப்படி kamal haasan உடைய சொத்து மதிப்பு இவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் அட் டைம்ல நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருக்காருங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு அவருக்கு பல கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் இப்போ பிரபாஸுடைய நடிப்பில் உருவாக்கிட்டு இருக்கிற கல்கி அப்படின்ற திரைப்படத்தில் உலகநாயகன் kamal haasan வில்லனா நடிக்கிறதுக்கு அந்த திரைப்படத்துக்கு மட்டுமே நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாராமா. இது மட்டும் இல்லாமல் அவருடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் மூலமாக ரீசெண்டாக தயாரித்த vikram திரைப்படம் நானூற்றி ஐம்பது கோடிகளுக்கும் மேலே வசூல் பண்ணதுனால தான் உலகநாயகன் kamal haasan அவருடைய சொத்து மதிப்பு சர்ருன்னு ஏறி போய் எங்கேயோ உச்சத்தில் நின்றுச்சு. ஸோ இப்போதைக்கு நிலவரப்படி kamal haasan அவர்கள் தான் தமிழ் சினிமாவினுடைய பணக்கார நடிகராக இருந்துட்டு இருக்காரு. பொதுவாக ஒரு நடிகை நடிக்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய திரைப்படங்கள் ஆரம்பத்தில் ஓடுனா மட்டும்தான் அவங்க ராசியான நடிகை அப்படின்னு பெயர் எடுப்பாங்க. பேக் டு பேக் ரெண்டு தோல்வி படங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமும் ஒரு நடிகையால் தென்னிந்திய சினிமாவில், ஏன் இந்திய சினிமாவிலேயே கொடிகட்டி பறக்கிற ஒரு நடிகையாக இருக்க முடியும், இந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற ஒரு நடிகையாக உயர்ந்து வர முடியும், அதுவும் அவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த பேர் அவங்களால தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னா அந்த நடிகை வேறு யாரும் இல்லை, நம்முடைய உலக அழகி aishwarya rai அவங்க தான். ஸோ அந்த உலக அழகி பட்டத்தை அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் இங்கே இந்தியா சைட்லேருந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட நம்மளை பொறுத்த வரைக்கும் உலக அழகின்னு aishwarya rai, ஐஸ்வர்யான உலக அழகி அவ்வளோதான் நமக்கு. ஸோ உலக அழகி பட்டத்தை ஜெயிச்சதுக்கு அப்புறமா இங்கே தமிழ் சினிமாவில் இருவர் திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. அங்கே ஹிந்தியில் அடுத்தடுத்து இரண்டு திரைப்படங்கள் பண்ணியிருந்தாங்க அறிமுகமாகிறதுக்கு. அந்த இரண்டு திரைப்படங்களுமே தோல்வியை தழுவிடுச்சு அப்படின்றத அதில் துரதிருஷ்டம். பட் இரண்டு திரைப்படங்கள் தோல்வியை தழுவி இருந்தாலும் இவங்களை ராசி இல்லாத நடிகை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஒதுக்கலை. அடுத்தடுத்து திரைப்படங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதில் முக்கியமாக சஞ்சய் லீலா பன்சாலி அப்படின்ற அந்த டேரக்டரோட டைரக்ஷனில் இவங்க நடித்த திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் சரி வணிக ரீதியாகவும் சரி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் திரைப்படமாக அமைஞ்சு அவங்களோட கரியரில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அவங்களோட கரியரில் கம்ப்ளீட்டாக ஏறுமுகம் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க நடித்த திரைப்படங்கள் அடுத்தடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய ஹிட் திரைப்படங்களாக மாறுனுச்சு. இந்திய சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரங்களான ஷாருக் கான், சல்மான் கான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு எல்லாரு கூடயுமே ஆல்மோஸ்ட் ஜோடி போட்டு அவங்க நடிச்சிட்டாங்க. aishwarya rai ஒரு திரைப்படத்தில் இருக்காங்க, அவங்களோட ஃபேஸ் அந்த போஸ்டரில் இருக்குது அப்படின்னா அதற்காகவே படங்கள் ஓடின காலங்கள்லாம் கூட உண்டு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்திய சினிமாவில் ஒரு நடிகை பத்து கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்கினாங்க, வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது உலக அழகி aishwarya rai அவங்க மட்டும்தான். ஸோ இது வரைக்கும் இந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்கின நடிகையாகவும் அவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா ஒரு நடிகைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அதிகபட்சம் வந்து அவங்களுடைய மார்க்கெட் அப்படியே சர்ருன்னு குறைஞ்சு அவங்க ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுவாங்க. திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாகவும் aishwarya rai அவங்களோட கிரேஸ் இன்னும் ரசிகர்களுக்கு மத்தியில் குறைவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் அவங்க ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த சம்பளத்தை தான் அவங்க ஒரு நடிகையாக வந்து சம்பளமாக வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ வரைக்கும் இந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு நடிகையாக அவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது அதில் பெரிய ஆச்சரியமே. sivakarthikeyan ஐ வச்சு ஒரே ஒரு திரைப்படம் தான் அந்த டைரக்டர் டைரக்ட் பண்ணியே இருக்காரு. அந்த திரைப்படமும் நூறு கோடிகளுக்கும் மேலே வசூல் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் வேற எந்த திரைப்படமும் கமிட்டான மாதிரியும் தெரியல. ஆனால் இப்போ B M W காரே வாங்கிட்டாருப்பா அப்படின்ற அந்த இயக்குனர் யார் அப்படின்னா வேற யாரும் இல்லை, sivakarthikeyan ஐ வச்சு டான் திரைப்படத்தை டைரக்ட் பண்ணிய cibi chakravarthy அவர் தான். அந்த திரைப்படம் நூறு கோடிகளுக்கும் மேலே வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டாக அமைஞ்சிருச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு படம் பண்ண போறாரு, தெலுங்குல நானிக்கு கதை சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. பட் எதுவுமே டேக் ஆஃப் ஆகல. ஸோ அடுத்துதான் மறுபடியும் sivakarthikeyan கூடயே அவர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நிலையில இப்போ அவர் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு புது B M W காரை வந்து வாங்கியிருக்காரு. ஸோ sivakarthikeyan வச்சு ஒரே ஒரு படம் தானே பண்ணாரு, அந்த ஒரு படத்துலேயே இவ்வளோ சம்பாரிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் கோலிவுட் வட்டாரங்கள் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயங்கள் பற்றின உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காம டிங் நினைத்துருங்க.